இது என்ன புது ட்விஸ்டாக இருக்குது? வைல்ட் கார்டு வந்ததுலேயே ஒரு சந்தோஷம் நடந்திருக்கு. என்னன்னா நம்ம அரோரா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பரவாயில்லையேப்பா. ஃபைனலி நம்மளுடைய வைல்டு கார்ட்ஸ் வந்து வீட்டுக்குள்ளே வராங்க. ஃபர்ஸ்ட் வரப்போகிற wild card Prajin and Sandra, இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க. என்னன்னா, நீங்கள் எதுக்காக இந்த பிக் பாஸ் வீட்டுக்கு வந்தீங்க, ஸோ உங்களுக்கு தோணுதெல்லாம் வந்து நீங்கள் எழுதுங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம பாரு என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து எதுக்கு வந்தேன்னா என்னை வந்து புரியறதுக்காக ஜெனுவினாக விளையாடுறதுக்காகவும் தான் இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு பாரு சொல்கிறாங்க. பாரு கேட்ட பதில் கேட்டு சாந்திரா வந்து, ஓ அப்போ நீங்கள் வந்து ஜெனுவினாக இருக்கிறீங்களா இந்த வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு பாரு எழுதுனதை வந்து கிழிச்சு குப்பைத்தொட்டியில் போட்டாங்க. அடுத்தது நம்ம காமு மாமா, காமு கிட்ட வந்து பிரஜின் கேட்குறாங்க, இந்த ஒரு மாசத்துல என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு நம்ம கமருதீன் சொன்ன ரிப்ளை இவங்களுக்கு கன்வின்ஸ் அங்கே ஆகலை போல. ஸோ அதனால அவங்களோட சீட்டும் வந்து கிழிச்சு குப்பைத்தொட்டியில போடுறாங்க. நெக்ஸ்ட் அரோரா கிட்டையும் வந்து வச்சுக்கிறாங்க. அரோரா வந்து ரிப்ளை பண்றாங்க. ரொம்ப அதிசயமா இருக்கு இல்லையா? ஸோ அரோரா வந்து நீங்க பண்றது வந்து ரொம்ப ரூடா இருக்கு, எனக்கு ஒரு புரிதல் இருக்கும் இந்த கேமில், அதன்படி தான் வந்து நான் விளையாடிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு நம்ம அரோரா சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு வந்து அவங்களுடைய ஆன்சரை வந்து கிழிச்சு போடுறாங்க. ஸோ இது பார்த்த கண்டஸ்டன்ட்ஸ் எல்லாருமே வந்து செம்ம ஷாக் ஆயிட்டாங்க. அதாவது இந்த பிக் பாஸ் சீசன் நைன் இப்போ எப்படி இருக்குன்னா வைல்ட் கார்ட்ஸை தான் வந்து நம்பி இருக்கு. அதனால தயவு செஞ்சு இவங்க நல்லா விளையாடுனா செம்மையாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அடுத்தது ஜெனி வந்து, சாரி சாரி அவங்க பேர் வந்து திவ்யா இல்லை, எனக்கு ஜெனினே வருது. ஸோ திவ்யா வந்து என்ன கேட்க போகிறாங்க, அமித் வந்து என்ன கேட்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு அடுத்த ப்ரமோவில் போடுவாங்க போல். நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.